ஹலோ மக்களே, தமிழக அரசியல்ல கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகளும் தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தைகளும் ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்கு. அந்த வகையில பாஜக அதிமுக கிட்ட முக்கிய தொகுதிகளை கேட்டுட்டு இருக்கிறதா ஒரு தகவல் அரசியல் வட்டாரத்துல வெளியாயிருக்கு. அது என்ன அப்படின்றத பத்தியும், அடுத்ததா ஒரு முக்கிய புள்ளி திமுகவுல இருந்து வெளியேற போறாரு அப்படின்ற தகவலும் வெளியாயிருக்கு. அவர் யாரு என்னன்றத பத்தியும், அதுக்கு அடுத்ததா Vijay யார் கூட கூட்டணி வச்சாலும் அது இபிஎஸ் அவர்களுக்கு சிக்கல்ல முடிய போறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது என்ன அப்படின்றத பத்தியும் நாம இப்ப பார்க்கலாம். தமிழகத்துல அடுத்த வருஷம் நடக்க போற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்றதுக்காக பாஜக அதிமுக கூட கூட்டணி அமைச்சிருக்காங்க. அதே சமயம் மாற்று கட்சியினரை தங்கள் கட்சியில இணைக்கிற முயற்சியிலையும் டெல்லி தலைமை தீவிரம் காட்டிட்டு இருக்காங்க. குறிப்பா கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா Vijay ய தங்கள் கட்சியில இணைக்கக்கூடிய முயற்சியில ரொம்ப தீவிரமா நடந்துட்டு இருக்காங்க. குறிப்பா இபிஎஸ் தொடர்ந்து Vijay கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு வர நிலைமையில சமீபத்துல கூட கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி போட்டுட்டதா இபிஎஸ் அவர்கள் சூசகமா சொல்லியிருந்தாரு. ஆனா சமீபத்துல தமிழக வெற்றி கழகம் நடத்திய பொதுக்குழு கூட்டத்துல முதல்வர் வேட்பாளர் Vijay தான் சொல்லி அறிவிச்சாங்க. இதனால கூட்டணி அப்படின்ற பேச்சுக்கே இடமில்லை அப்படின்றது ஏறத்தாழ உறுதியாயிருக்கு. இருந்தாலும் Vijay யை விடுறதுக்கு பாஜக தயாரா இல்லைன்ட்டு தெரியுது. இந்த நிலைமையில தமிழ்நாட்டுல கோவில்கள் இருக்கக்கூடிய தொகுதிகளை பாஜக கேட்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. மத்திய அமைச்சர் அமித்ஷா சொன்னதுனால காஞ்சிபுரம், ஸ்ரீவில்லிபுத்தூர், பழனி, ஸ்ரீரங்கம், மதுரை, திருவாரூர், கும்பகோணம் போன்ற தொகுதிகளை பாஜக கேட்கிறதா சொல்லப்படுது. ஏற்கனவே அங்க அதிமுக வேட்பாளர்கள் போட்டியிடலாம் அப்படின்ட்டு தயாராகிட்டு இருக்க நிலைமையில புகழ்பெற்ற கோவில்கள் இருக்கக்கூடிய தொகுதிகளை பாஜக கேட்கறது இபிஎஸ் அவர்களை அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. அடுத்ததா திமுகவுல இருந்து வெளியேறக்கூடிய அந்த முக்கிய புள்ளி யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் தன்னோட பதவியிலிருந்து ஓய்வு பெற உள்ளதா அரசியல் வட்டாரங்கள்ல சொல்லப்படுது. நீர்வளத்துறை அமைச்சரா பணியாற்றி வரக்கூடிய துரைமுருகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாவது வருஷம் பிறந்தாரு அப்படின்றதுனால எண்பத்தி ஏழு வயசை தாண்டி இருக்காரு. உடல்நல குறைவுகள் மற்றும் வயது மூப்பு காரணமா அவரு தன்னோட கட்சி பதவிகள்ல ராஜினாமா செய்ய இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அப்படி துரைமுருகன் ராஜினாமா செஞ்சாரு அப்படின்னா அவரை சமாதானப்படுத்த அவரோட குடும்பத்தினருக்கு சில பதவிகள் அறிவிக்கப்பட இருக்கிறதாகவும் அதனை காரணம் காட்டி தான் பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்ய போறாரு அப்படின்னு சொல்லப்படுது. இதனை ஈடுகற்ற வகையில துரைமுருகனோட மகனும் வேலூர் தொகுதி எம்பியுமான கதிர் ஆனந்துக்கு வேலூர் வடக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு வழங்கப்படுறதா சொல்லப்படுது. அவருடைய மருமகள் சங்கீதாவுக்கு துரைமுருகனோட காட்பாடி தொகுதியில எம்எல்ஏ சீட் வழங்கப்படும் அப்படின்னு கூறப்படுது. இப்ப திமுகவுல ஏழு பேர் துணை பொதுச் செயலாளரா பதவி வகிச்சுட்டு வர நிலையில இனி ஒன்பது பேரை அந்த துணை பொதுச் செயலாளர் பதவியில இருக்கலாம் அப்படின்ட்டு கட்சி விதிகள்ல மாற்றம் கொண்டு வர போறதாகவும் சொல்லப்படுது. துரைமுருகன் விலகுனதுக்கு அப்புறமா ஜெகத் ரட்சகனுக்கு பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட இருக்கிறதா அரசியல் வட்டாரங்கள்ல தெரிவிக்கப்படுது. இதுக்கு அடுத்ததா Vijay யார் கூட கூட்டணி வைக்க போறாரு அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
Vijay யோட தவெக கூட்டணியை நம்பி கட்சியோட சுய பலத்தை எடப்பாடி குறைச்சு மதிப்பிடுறாருன்னு சொல்லிட்டு கே சி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. அதிமுக தனித்து நின்று ஜெயிக்கக்கூடிய வலிமையை நிரூபிச்சாகணும் அப்படின்னு அவர் கேள்வி எழுப்பியிருக்காரு. கூட்டணி பலத்தோட இருக்கிற திமுக தங்களை இன்னும் பலப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனா EdappadiPalaniswami தொடர்ந்து அதிமுகவை பலவீனப்படுத்துறதை மட்டும்தான் செய்யறாருன்னு சொல்லிட்டு முன்னாள் எம்பி கே சி பழனிசாமி சொல்லியிருக்காரு. இது தொடர்பா தன்னோட எக்ஸ் தளத்துல அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சப்ப அது ஓரளவு வெற்றி கூட்டணியா பார்க்கப்பட்டுச்சு. அதிமுக ஒன்றிணைந்தோ அல்லது விலக்கப்பட்ட அதிமுகவினரை கூட்டாக ஒன்றிணைத்தோ வெற்றி பெற்றனோ அப்படின்ற நம்பிக்கை அதிமுக தொண்டர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் இருந்துச்சு. அந்த நேரத்துல Vijay க்கு பத்து சதவீத வாக்குகள் தான் கிடைக்கும், அதுலயும் ஆறு சதவீதம் திமுக வாக்குகளாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு அது அதிமுக வெற்றியை பாதிக்காது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல Vijay யோட கூட்டணியும் இல்லை, எந்த உறவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா இருந்தாரு. அப்ப களம் அதிமுகவுக்கு சாதகமா இருந்துச்சு. ஆனா அந்த சூழ்நிலையில அதிமுகவை ஒன்றிணைக்க முடியாது அப்படின்ற முடிவை EdappadiPalaniswami எடுத்திருந்தாரு. அதனோட தாக்கத்தை குறைக்கிறதுக்காக கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா Vijay யோட கூட்டணி அப்படின்ற அஸ்திரத்தை அவர் கையில எடுத்தாரு. தவெக தரப்புல உறுதிப்படுத்தப்படாமலேயே பிள்ளையார் சுழி போட்டாச்சு அப்படின்லாம் பேசினாரு. அவங்க வேற வழி இல்லாம கூட்டணிக்கு வந்துடுவாங்க அப்படின்ட்டு நம்பினாரு. உதயகுமார், ராஜேந்திர பாலாஜி, செல்லூர் ராஜு இவங்க எல்லாம் வலியென சென்று தவெக கிட்ட வேண்டுகோள் வச்சாங்க. இத தவெகவோட பொதுக்குழுவுல ஆதவ் அர்ஜுனா எதிர்கட்சி அவர்களோடு வந்து சேருமாறு எங்களை அழைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேவலமா விமர்சிக்கிற அளவுக்கு எடப்பாடியோட செயல்கள் ஆயிருச்சு. அதிமுக அவங்களுக்கு உதவியது அப்படின்றத கூட மறந்துட்டு அதிமுகவை அசிங்கப்படுத்தி இருக்காரு ஆதவ் அர்ஜுனா. ஆனா அவர் தான் Vijay யோட கூட்டணிக்கு ஏற்பாடு செஞ்சிருவாரு அப்படின்ட்டு ரொம்ப நம்பிக்கிட்டு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல கூட்டணியை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. தன்னை தானே தோற்கடிச்சுக்கிற அப்படின்ற யுத்திய EdappadiPalaniswami கிட்ட தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுக்காம இருந்திருந்தாங்கன்னா ஆட்சிக்கு வந்திருக்கலாம். இந்த தடவை எடப்பாடியே கிட்டத்தட்ட தன்னால வெற்றி பெற முடியாது, Vijay கூட்டணிக்கு வந்தா மட்டும்தான் வெற்றி சாத்தியம் அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருக்காரு. இவங்க எல்லாரும் முன்னெடுக்கிறது திமுக ஆட்சியை அப்புறப்படுத்த எங்களோட இணைஞ்சு செயல்படுங்க அப்படின்றதுதான். ஆனா Vijay யோட நோக்கம் அது மட்டும் கிடையாது, அவர் முதல்வர் ஆகணும், அவர் தலைமையில ஆட்சி அமைக்கணும் அப்படின்றதுதான். அதை எல்லாரும் மறந்துட்டாங்க. ஒருவேளை Vijay யே என்டிஏ கூட்டணியில இணைஞ்சாலும் ஜெயிக்கிற வியூகத்தை திமுக கட்டமைச்சுக்கிட்டு இருக்காங்க. தேமுதிக, ராமதாஸ் போன்றவர்கள் திமுக பக்கம் செல்ல வாய்ப்பு இருக்கு. அதிமுக சார்ந்தவர்கள் பலரையும் திமுக தங்கள் பக்கம் இழுத்துட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் கூட திமுக பக்கம் செல்லலாம் அப்படின்ட்டு தகவல் வெளியாயிருக்கு. ஏற்கனவே கூட்டணி பலத்தோட இருக்கிற திமுக தங்களை இன்னும் பலப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனா EdappadiPalaniswami தொடர்ந்து அதிமுகவை பலவீனப்படுத்திட்டு இருக்காரு. இனி வரக்கூடிய காலகட்டங்கள் ரொம்ப முக்கியமா கட்சியோட பிம்பம் மக்கள் மத்தியில உயர்த்தப்பட்டே ஆகணும். Vijay தனித்து போட்டியிட்டாலும் எதிர்த்து நின்னு ஜெயிச்சாலும் வலிமை அதிமுகவுக்கு இருக்கு. அந்த வலிமையை நிரூபிக்க வேணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமிய கே சி பழனிசாமி அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு. இதற்கு அடுத்ததா திமுகவோட பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் Vijay அவர்களை தாக்கி பேசியிருக்காரு. அது என்னன்னு நாம இப்ப பார்க்கலாம். கரூர்ல நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்ததற்கு காரணமா இருந்த அவரு ரொம்ப மனிதாபிமானம் மிக்கவர், நாங்கள் மனிதாபிமானம் இல்லாதவர்களான்னு சொல்லிட்டு துரைமுருகன் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. வேலூர்ல நிருபர்கள் சந்திப்புல கேள்விகளுக்கு அமைச்சர் துரைமுருகன் பதிலளிச்சிருந்தாரு. கொடநாடு விவகாரத்துல என்ன பூச்சாண்டி காட்டினாலும் நான் பயப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி சொல்லியிருக்காரே, அதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டு நிருபர் கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவருடைய நிலைமையை அவர் தெரிவிக்கிறாரு, ஆனா சட்டம் என்ன சொல்லுதோ அதை தான் தமிழக அரசு செய்யும்னு சொல்லிட்டு துரைமுருகன் பதிலளிச்சிருக்காரு. உச்சபட்ச அதிகார மயக்கத்துல மனிதாபிமானம் மாண்பு இல்லாம சட்டசபையில முதல்வர் ஸ்டாலின் எதிராக பேசுறாருன்னு சொல்லிட்டு தவெக தலைவர் Vijay சொல்லியிருக்காரு. இதுக்கு என்ன பதில் சொல்றீங்கன்னு சொல்லிட்டு நிருபர் கேட்டிருக்காங்க. அதுக்கு கரூர்ல நாற்பத்தி ஓரு பேர் சாவுறதுக்கு காரணமா இருந்துட்டு பாதிக்கப்பட்டவர்களோட ஒரு வீட்டிற்கு போய் ஆறுதல் சொல்லாம பார்க்காம இருக்கிற Vijay அவர்கள் ரொம்ப மனிதாபிமானம் இருக்கவரு, நாங்கள் மனிதாபிமானம் இல்லாதவர்களான்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தலில் திமுகவோட நாட்கள் என்னப்பட்டுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன பதில்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் பாவம் எதையோ சொல்லுவார், நல்ல மனிதர், அங்க சொல்லி கொடுக்கறத அவர் சொல்றாருன்னு சொல்லிட்டு துரைமுருகன் பதிலளிச்சிருக்காரு. எம்ஜிஆர் காலத்துல இருந்தே செங்கோட்டையன் அரசியல்ல இருக்காரு. இப்ப செங்கோட்டையனை கட்சியில இருந்து இபிஎஸ் அதிரடியா நீக்கி இருக்காரு. அது அவங்களோட கட்சி விவகாரம். செங்கோட்டையன் எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கிறவர் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தாருன்னு சொல்லிட்டு அவருக்கு தான் தெரியும்னு சொல்லிட்டு துரைமுருகன் சொல்லியிருக்காரு. டெல்லிக்கு சென்ற செங்கோட்டையன் நான் யாரையும் போய் பார்க்கலன்னு சொல்லி அவரே சொல்லியிருந்தாரு. கட்சியை விட்டு நீக்கினதுக்கு அப்புறமா பாஜக தன்னை அழைச்சு பேசினாங்கன்னு செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு. இதனால அவரோட உண்மை என்னன்னு சொல்லிட்டு இப்ப வெளிவந்துருச்சுன்னு சொல்லிட்டு துரைமுருகன் பதில் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான அரசியல் தகவல்களை உடனடியாக தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.